சவுதி அரேபியாவில் உள்ள பொது மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஈத் பெருநாள் என்னும் நோன்பு பெருநாளுக்கு நான்கு நாட்கள் விடுமுறை வழங்கப்படும் என சவுதி அரேபியாவின் மனிதவளங்கள் மற்றும் மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஏப்ரல் எட்டு திங்கட்கிழமை முதல் ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமை வரை என நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவில் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை அதிகாரப்பூர்வ வார இறுதி நாட்கள் என்பதால் சவுதி குடியிருப்பாளர்கள் தொடர்ந்து ஆறு நாட்கள் விடுமுறையை அனுபவிப்பார்கள் என்றும் அனைவரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பணிக்கு திரும்புவார்கள் என கூறியுள்ளது. அத்துடன் தொழிலாளர் சட்டத்தின் நிர்வாக ஒழுங்குமுறை விதி இருபத்தி நான்கின் படி இரண்டாவது எண்ணில் குறிப்பிடப்பட்டுள்ளதை முதலாளிகள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என சவுதியின் மனிதவள அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.